காலை வணக்கம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, எக்காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. ஆமாங்க, ஒரு கணவன் மனைவி கை குழந்தையுடன் ஒரு குடிசை வீட்டில் குடியேறுனாங்களாம். அந்த குழந்தைய எப்படி வளர்க்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு மிகுந்த கவலையோட இருந்தாங்களாம். உறவினர்கள், நண்பர்கள் என்று எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவர்களாய் உதவியற்ற நிலையில இருந்த அவங்களுக்கு இருந்த ஒரே ஆறுதல், ஒரே நம்பிக்கை ஏசப்பா மட்டும்தாங்க. திக்கற்றவர்களாய் இருக்கிற எங்களுக்கு சகாயர் நீரே என்று அவரை உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டாங்க. கர்த்தர் அவர்களை கைவிடவே இல்லைங்க. இந்த குழந்தை வளர்ந்து நன்றாக படித்து அந்த மகளை நல்ல ஒரு இடத்துல திருமணம் செய்து கொடுக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தாருங்க. அந்த மகள் குடும்பமாய் சந்தோஷமாய் வாழ்வதை பார்த்து இந்த பெற்றோர்கள் கர்த்தருக்கு நன்றி செலுத்தினார்களாம், சந்தோஷம் அடைந்தார்களாங்க. இந்த காலை வேளையில அநேக காரியங்களை குறித்து கவலையோடு இருக்கிறீங்களா? உதவியற்ற நிலையில இருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடித்து கொள்ளுங்க. சங்கீதம் பத்து பதினான்காம் வசனத்துல திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே என்று தாவீது ராஜா சொல்லுகிறபடி, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்னவர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. உங்களை கைவிட மாட்டாரு. தைரியமா இருங்க. ஏசப்பா உங்களோடு இருந்து உங்களை நடத்துவாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, உதவியற்ற நிலையில ஆண்டவரே, திக்கற்ற பிள்ளைகளாய் ஆண்டவரே, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையேன்னு ஆண்டவரே கவலையோடு சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே ஆண்டவரே, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்னீரே. கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் மனம் இறங்குவீராக. உம்மையே நம்பி உம்மையே நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா நீ செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.